வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நிறைய பேருக்கு எம்ஜிஆர் பாட்டு எழுதுனாங்க, அவர் ஆயசிச்சார். இப்படித்தான் பாடல் எழுத வேண்டும் என்று கேட்டு கேட்டு வாங்கியவர் புரட்சி தலைவர். காடு விளைஞ்ச மச்சான் கையுங்காலும் தானே மிச்சம்.
அட காடு வளைஞ்ச மச்சான் நமக்கு கையுங்காலும்.
காடு விளையட்டும் பொண்ணே நமக்கு கால் இருக்கு கால் இருக்கு பின்னே.
காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
காடு.
நாளை போட போகிறேன் சட்டம், அது நன்மை பயக்கணும் திட்டம்.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம், நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை. இது
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, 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 நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
ஊரறிந்த உண்மை.
இது ஊர் அறிந்த உண்மை, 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 இது ஊர் அறிந்த உண்மை.
நான் செல்லுகின்ற பாதை
நான் செல்லுகின்ற பாதை, நான் செல்லுகின்ற பாதை, நான் செல்லுகின்ற பாதை, நான் செல்லுகின்ற பாதை, நான் செல்லுகின்ற பாதை.
பேரறிஞர் காட்டும் பாதை.
பேரறிஞர் காட்டும் பாதை, பேரறிஞர் காட்டும் பாதை, பேரறிஞர் காட்டும் பாதை, பேரறிஞர் காட்டும் பாதை, பேரறிஞர் காட்டும் பாதை.
ஓஹோ, அப்போ அங்கே திமிர் குடையுது. நான் செல்லுகின்ற பாதை, நான் போகிற பாதை அப்படி இல்லை, பேர இன்னொருத்தர் காட்டுற பாதை. அது ஆண்டவனாக இருக்கலாம், பேரறிஞர் அண்ணாவாக இருக்கலாம். இன்னொருத்தருக்கு நான் கட்டுப்பட்டவன் சொல்லுகிற பொழுது ஒருத்தர் நம்மளுக்கு பிடிக்குது.
நீங்க எங்களுக்கு தான் சொந்தம், இந்த ஊருக்கே சொந்தம்.
இவரே இவர் புகழ் கொண்ட மனிதனாக இருக்கிறார், இவர் அண்ணாவை அண்ணா வணங்குறாரு.
அன்பே என்னை ஆளும்.
ஓ, அப்போ மற்றவர்களுக்கு அடிஞ்சு போகிறாங்க. மற்றவர்களை நான் அடங்கி போகிற பொழுது அவர்களுக்கு பிடிக்கும்.
இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.